Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஆனுவல் எக்ஸாமினேஷன் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் தான் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக மதிப்பெண் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட், அதில் பதினைந்து மதிப்பெண் வந்து ஒரு மார்க் கொஷின்ஸ் தான். ஒன் மார்க் கொஷின்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த இலக்கண குறிப்பு, அப்புறம் புக் பேக்கில் இருக்கக்கூடிய எல்லா ஒன் மார்க் கொஷின்ஸும் தரோவாக பார்த்துக்கோங்க. அதோட பொருள் அந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே வந்து கவர் ஆகும். இது வந்து டென்த்து பேட்டர்னை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் எழுதியிருப்பீங்க இல்லைங்களா, அதே மாதிரியான கொஷின்ஸ் தான் வந்து பேட்டர்ன், கொஷின் பேட்டர்ன் சரிங்களா, அந்த மாதிரி வரும். ஸோ ஃபிஃப்டீன் கொஷின்ஸில் டுவெல்த்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா பாடல் கொடுத்துட்டு அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இந்த பேட்டர்னை திரும்ப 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 எழுதி பாருங்கள். அதை வந்துடுச்சு பாருங்கள். பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு, பதினைந்து விடை தருக. ஸோ இந்த மாதிரி பாடல் கொடுத்துட்டு அதில் இருக்கிற கொஷின்ஸ், அதிலிருந்து கேட்கப்படும் வினாக்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணும், ஐ மீன் ஆன்சர் பண்ணணும். இப்போது அதுவும் ஈஸி. ஸோ இந்த ஒன் மார்க்கில் நீங்கள் fifteen out of fifteen score பண்ணுற அளவுக்கு நீங்கள் தரோவாக நீங்கள் வந்து ஒன் மார்க்கில் தரோவாக இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக மனப்பாட பாடல், மனப்பாட பாடல்லையும் நமக்கு ஒரு மதிப்பெண் கூட மிஸ் ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக எழுதியிருக்கணும், பிழை இல்லாமல் எழுதுங்க. அடுத்தது பகுதி இரண்டு. பகுதி இரண்டில் பார்த்தீங்கன்னா எவையேனும் நான்கு வினாக்களுக்கு மட்டும் குறுகிய விடையளிக்க, குறுவினா இது. ஸோ இதுலேயும் கட்டாய வினா கொடுத்துருக்காங்க. நமக்கு இரண்டு மதிப்பெண் வினா இது, இருபத்தி ஒன்று வந்து கட்டாய வினா. அதுதான் வந்து தரும் என முடியும் திருக்குறளை எழுதுக, சரிங்களா. ஸோ இதை வந்து நீங்கள் தரோவாக இருங்க. டூ மார்க்ஸில் four two are eight marks நமக்கு இதுவும் ஈஸியாக இருக்கும். நம்ம மார்க் பண்ணியிருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸில் எல்லாமே இது கவர் ஆகிடும். பிரிவு இரண்டு பார்த்தீங்கன்னா எவையேனும் ஐந்து வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். ஐந்து இன்ட்டு இரண்டு பத்து மதிப்பெண் இது, சரியா. இந்த ரோம் லெட்டர் ஃபுல்லாக டென் மார்க்ஸு. ஒரு ஒரு கொஷினுக்கும் நமக்கு இரண்டு மதிப்பெண். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு செய்யுள்லையும் நம்ம பார்த்தோம். பகுப்பத உறுப்பிலக்கணம் கண்டிப்பாக படிக்கணும், இலக்கண குறிப்பு பகு கண்டிப்பான பகுபத உறுப்பிலக்கணம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பிழை நீக்கி எழுதுக கேட்டிருக்காங்க. அதாவது இது மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம்லாம் ஃபுல்லாக தரோவாக படிச்சிருந்தீங்கன்னா இந்த பத்து மதிப்பெண் அப்படியே நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம மிஸ் பண்ணக்கூடாத பார்ட் எது, கலைச்சொல் தருக. இதெல்லாம் நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு டோட்டலாக நீங்கள் படிச்சிங்கன்னா அதில் வந்து டென் மார்க்ஸ், இந்த டென் மார்க்ஸ் கவர் ஆகிடுது. அதில் இருக்கக்கூடிய அந்த ஒன் மார்க்ஸ் டூ மார்க்ஸ்லாம் இருக்குங்களே, அதை தான் கேட்டிருக்காங்க. அடுத்து பகுதி மூன்று பார்த்தீங்கன்னா எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமான விடையளிக்க, two into three six marks.
ஸோ முழு உரு உருவச் சிற்பங்கள், புடைப்புச் சிற்பங்கள் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உரை பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. ஸோ அது பேராகிராஃப் கொடுத்துட்டு அது ரிலேட்டட் கொஷின்ஸ். பள்ளி மாணவர்களுக்கான தமிழக அரசின் இணைய வழி சேவைகளை எழுதுக. இணைய வழி சேவைகள் என்னென்னன்ற மாதிரி எழுதணும். ஸோ ஏதாச்சும் ஏதாச்சும் ரெண்டு கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணால் போதும். எது கிளியராக தெரியுமோ அதை நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். பிரிவு இரண்டு, எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க. Two into three six marks. So இதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்கிறத அப்படியே தான் வந்திருக்கு. இதில் வந்து தேர்ட்டி ஃபோர் கொஷின் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி, ஏன்னா அது வந்து மனப்பாட பாடல். ஓகேங்களா? அதுக்கடுத்து எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க. இது வந்து இலக்கணத்துலேருந்து கேட்டிருக்காங்க. அலகிட்டு வாய்ப்பாடு இதுவும் ஈஸி தான். ஸோ நீங்கள் வந்து எது கிளியராக தெரியுமோ அதை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். பகுதி நான்கு பார்த்தீங்கன்னா அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க. Five into five twenty five marks. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபைவ் மார்க் கொஷின்ஸ். தூது அனுப்ப தமிழே சிறந்தது, தமிழ் விடு தூது காட்டும் காரணங்களை விளக்கி எழுதுக. இது வந்து இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. So thirty eight thirty nine ரெண்டுமே இன்டர்னல் சாய்ஸில் கவர் ஆகுது. ஃபார்ட்டி பார்த்தீங்கன்னா காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. ஒரு ஒரு இயல்லையுமே இருக்கிற காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கடுத்து கீழ்காணும் பாடலை படித்து அதிலுள்ள நயங்களை பாராட்டி எழுதுக. இது நயம் பாராட்டுதல். அப்படி அடுத்தது ஃபார்ட்டி டூ, நீ பாராட்டு பெற்ற சூழல்கள் ஐந்தினை எழுதுக. இதுவும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அப்படி இல்லைன்னா மொழிபெயர்க்க. இது கூட நம்ம வந்து கலைச்சொல் அறிவோம், ஐ மீன் சாரி மொழியோடு விளையாட மொழியை ஆள்வோம்ல ரெண்டுமே மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்தது பகுதி ஐந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வினாக்களுக்கும் விரிவாக விடையளிக்க. எயிட் மார்க் கொஷின்ஸ். சரிங்களா? எயிட் மார்க் கொஷின்ஸ் எல்லாமே இன்டர்னல் சாய்ஸில் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ எது எது நல்லா தெளிவாக தெரியுமோ அதை நீங்கள் எழுதுங்க. விரிவானம் நீங்கள் தமிழை பொறுத்த வரைக்கும் பிழை இல்லாமல் எழுத பாருங்கள். எது கிளியராக தெரியுமோ கொஷின் நம்பர் கிளியராக போட்டு எழுதுங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.